கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். அநேகருடைய வாழ்க்கையில ஈகோ என்று சொல்லப்படுகிற அந்த சுபாவத்தினால் எவ்வளோ பிரச்சனை, எத்தனை கண்ணீர், எவ்வளோ போராட்டம் இன்றைக்கு சந்தித்து கொண்டிருக்கிறாங்க தெரியுமா? ஒரு சின்ன விஷயம்தான், விட்டு கொடுத்தால் சமாதானம் கிடைக்கும். ஆனா அதை யார் முதல்ல செய்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த ஈகோ இருக்கிறதுனால எத்தனையோ பேர் இன்றைக்கு பிரிந்தே போய்விடுறாங்க. வேதத்துல ஒரு வசனம் இருக்கு பாருங்க. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 32வது வசனத்துல, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவங்களை மன்னித்தார் இல்லையா? அவர் ஈகோவா இவன் செய்த பாவம் தானே, அவனே அதை நிவர்த்தி செய்யட்டும்னு நம்மளை விட்டுட்டு போனாரா? இல்லை. அவருடைய பிள்ளையாக நம்ம நினைத்ததுனால தான் நம்முடைய பாவங்களை அவருடைய பாவங்களாக ஏற்றுக்கொண்டு, நம்முடைய தப்பிதங்களை அவருடைய தப்பிதங்களாக ஏற்றுக்கொண்டு, நமக்காக அவர் வழிகளை ஏற்றுக்கொண்டு விட்டு கொடுத்தார் இல்லையா? நம்ம நல்லா இருக்கணும், அவருடைய பிள்ளைகளாக வாழணும்னு சொல்லிட்டு பரலோக ராஜ்யத்துக்குள்ள கடந்து போகணும்னு சொல்லிட்டு நமக்காக விட்டு கொடுத்தார். இன்னைக்கு எவ்வளோ பெரிய தியாகத்தை நமக்காக செய்து நம் மீது அன்பு வைத்ததுனால தானே அந்த காரியம் அவரால் நிறைவேற்றப்பட்டது. ஆனா நம்ம கிட்ட மட்டும் ஏன் அதை இன்னைக்கு பார்க்க முடியல? ஈகோனால எத்தனை பேர் இன்றைக்கு பிரிந்து இருக்கிறாங்க. ஒரே வீட்டுல இருப்பாங்க கணவன் மனைவி, ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு இடையில ஒரு பிரச்சனை, ஒருத்தர் விட்டு கொடுத்து போய் சமாதானம் பேசியிருந்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனை பெரிதாகாம வீட்டுக்குள்ளாடி அவங்க அறைக்குள்ளாடியே அந்த விஷயம் முடிந்து போய்விடும். ஆனால் அதை வைத்து வைத்து அதை பெரிதாக்கி அதை பேசி அதை சண்டையாக உருவெடுக்க வைத்து அதிலே மூன்றாம் நபர் உள்ளாக வந்து அந்த ஈகோ பிரச்சனை இன்னும் பெருசாகி பெருசாகி எத்தனை பேர் டிவோர்ஸ்லேயே போயிட்டாங்க. இனியெல்லாம் சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்ல ஒரு நிலைமையில கடந்து போயிட்டாங்க. அன்பு ஜனமே, கணவன் மனைவி என்கிறவங்க வேறு வேறு கிடையாது. கிறிஸ்துவுக்குள் அவங்கள ஒரே சரீரம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா யாரோ ஒருத்தங்க தப்பு பண்ணாலும் ஒருத்தங்க விட்டு கொடுத்து இல்லை சரியாயிரும், சரி இந்த காரியம் எல்லாமே கர்த்தர் நமக்கு நிச்சயமாக நன்மையாக மாற்றி கொடுப்பாரு, இதை மறந்துருங்க, நம்ம எப்போதும் போல சந்தோஷமா இருப்போம்னு ஒருத்தர், ஒன்றில் மனைவி இல்லையேல் கணவன், ஒரு நபர் இறங்கி போயிருந்தால் நிச்சயமாக சமாதானத்தோடு கூட கடந்து போகலாம். ஆனா அந்த ஈகோயினால அவங்க முதல்ல பேசட்டும், அவங்க முதல்ல செய்யட்டும், அவங்க முதல்ல வரட்டும்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அதை இனி ஒருவரிடம் எதிர்பார்க்கிறோமே தவிர நம்ம இறங்கி போறதுக்கு என்ன பண்ணா நம்மளால முடியல. ஏன்னா நம்ம கிட்ட என்ன இல்லை, தாழ்மை இல்லை. நான் தாழ்ந்து போகணுமா, நான் விட்டு கொடுத்து போகணுமா, நான் அதை செய்யணுமான்னு சொல்லிட்டு அநேகருக்குள் அந்த ஈகோ எத்தனையோ பேர் ஒரே வீட்டுல இருக்கிறாங்க, ஆனா ஒன்றுக்கொன்று பேசிக்கிறது கிடையாது. பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே இந்த பிரச்சனை இருக்கு, சகோதரர்களுக்கிடையே இந்த பிரச்சனை, குடும்பத்தாரிடையே இந்த பிரச்சனை, ஒரே சபைக்குள்ள பிரச்சனை. எத்தனையோ பேர் ஒரு சுற்றிலும் பார்க்கிற பொழுது ஈகோ சின்ன விஷயம்தான், மன்னிச்சிருந்தா அப்படியே அந்த காரியம் மறந்து போயிருக்கும். ஆனா மன்னிக்க முடியல, மறக்க முடியல, விட்டு கொடுக்க முடியல. ஈகோனால எவ்வளவு சின்னதா இருந்த ஒரு விரிசலை சரி செய்ய முடியாம இன்னைக்கு ஒரு பெரிய விரிசலுக்கு நேராக எத்தனை பேர் தள்ளப்பட்டு விட்டாங்கள் அல்லவா? அதை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாரு. நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீங்க. ஆனா சிலருடைய வாழ்க்கையில தகாத உறவுகளின் மூலமாக பிரச்சனைகள், பிரிவினைகள் வருகிறது, அது வேறு விஷயம். ஆனா சின்ன விஷயம் பேசி தீர்க்க வேண்டிய காரியத்தை இன்னைக்கு மூன்றாம் நபர் உள்ளே வருகிறதுனாலையும் சரிதான், ஈகோயினாலையும் சரிதான், அநேக பிரச்சனைகள். அன்பு தேவனுடைய ஜனமே, ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது என்னன்னா, கோபம் வந்தாலும் பாவம் செய்யாதீங்க. சூரியன் அஸ்தமிக்கும் முன்பதாக நம்ம கோபம் என்ன பண்ணணும்? தணிஞ்சிடணும். அதையே வச்சுட்டு, அந்த கோபத்தையே உள்ளாடி வச்சுட்டு, அந்த கோபம் என்னவாக மாறும்? வெறுப்பாக மாறும். அந்த வெறுப்பு என்னவாக மாறும்? இவங்க வேண்டான்னு நினைக்க வைக்கும். கடைசியில பிரிவினையில கொண்டு நம்மளை விட்டு விடும், நம்ம வாழ்க்கையே இல்லாம அது மாற்றிவிடும். ஆகையால் அந்த கோபம் உடனே தணியவில்லை என்றால் அது பெரும் பிரச்சனைகளுக்குள் நம்மை மாட்ட வைத்து விடும். ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதே அதிகாரத்துல வசனம் எழுதப்பட்டிருக்குது, பிசாசுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா அவனுடைய தந்திரம் நம்ம சந்தோஷமா இருக்கக்கூடாது, நம்ம ஒற்றுமையா வாழக்கூடாது, நம்ம தேவன் விரும்புகின்ற ஒரு குடும்ப வாழ்க்கைக்குள்ள நம்ம பிரவேசிக்க கூடாது. நம்ம சந்தோஷமே இல்லாம, பரிசுத்தம் இல்லாம, தேவ சித்தம் இல்லாம நம்ம ஆத்துமா அழிந்து போக வேண்டும் என்பது அவனுடைய விருப்பம். ஆனால் அவனுடைய விருப்பத்தை தோற்கடித்து கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றணும்னா மன்னிக்கிற இருதயம் நமக்கு வேணும். நம்மளை யாரு என்ன வேணாலும் கசப்பா பேசட்டுமே, நமக்கு அநியாயம் செய்யட்டுமே, துரோகம் செய்யட்டுமே, மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சிருங்க, மன்னிச்சிருங்க. ஆனா வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட என்ன பண்ணக்கூடாது? நம்ம அந்த இடத்துல வெறுப்போடு கூட நம்முடைய வாழ்வின் காரியத்தை செயல்படுத்தக்கூடாது. ஈகோ இல்லாம, ஒருவேளை என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஏதோ ஒரு நபர் ஈகோயினால நீங்க இன்னைக்கு அப்படி இருக்கிறீங்கன்னா விட்டு கொடுத்துருங்க. விட்டு கொடுக்கிற மனசு வேணும்னா தாழ்மை வேணும். அந்த தாழ்மை எங்க கிடைக்கும்னா ஆண்டவருடைய அன்பு இருந்தால் மட்டும்தான் உங்ககிட்ட அது கடந்து வரும். இல்லைன்னா நம்ம அந்த வைராக்கிய குணம், கடின இருதயம் நமக்குள்ள வாசம் செய்யும். ஆகையினால இன்றைக்கு உங்க வாழ்க்கைய இயேசு அப்பா கரத்துல கொடுத்த, அப்பா எனக்கு மன்னிக்கிற இருதயத்தை தாங்க, விட்டு கொடுக்கிற இருதயத்தை தாங்க, எனக்குள்ள தாழ்மையை தாங்கன்னு கேளுங்க. நிச்சயமாக உங்கள் மூலம் நிச்சய சமாதான கேடு வராதபடிக்கு கர்த்தர் நிச்சயமாக உங்க குடும்ப வாழ்க்கையையும் உங்கள் சுற்றத்தாரையும் கட்டி எழுப்புவார். ஜெபிப்போமா? அன்பு நல்ல இயேசு சுவாமி, இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில தேவன் விரும்புகின்ற ஒரு சுபாவம் அன்பு, தாழ்மை, சகிப்புத்தன்மை, மன்னிக்கிற குணம் இல்லாத காரணத்தினால் சபையிலே, ஊழியத்திலே, குடும்ப வாழ்க்கையில, வேலையின் தளத்திலே பிரச்சனைகள், பிரிவினைகள், போராட்டங்கள், வாக்குவாதங்கள், சண்டைகள், ஆனால் நீங்க கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் மன்னியுங்கள் என்று சொன்னீங்க அப்பா. நாங்க மனதார மன்னித்து விட்டு நாங்கள் தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள எங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்க கிருபை தாருங்க. அவங்க மன்னிக்கிறாங்களோ இல்லையோ, நாங்க மன்னிக்கணும், நாங்க மறக்கணும், நாங்க விட்டு கொடுக்கணும். அந்த இருதயம் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு இந்த வேளையில நாங்கள் யாவரும் அப்பாவுடைய திரு சமூகத்தை நோக்கி நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்கள் கடின இருதயம் விலகட்டும், எங்க ஈகோ அந்த சுபாவம் விலகி போகட்டும். அந்த தாழ்மை குணத்தை தந்து உம்மை போல எங்களை மாற்ற வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்கு எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.